அருந்ததியர்கள் தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சாதிகளில் மிகவும் முக்கியமான ஒரு சமூகம் தான் அருந்ததியர்கள். பொதுவாக அருந்ததியர் என்று சொன்னதுமே பல பேர் சொல்லக்கூடியது என்னன்னா, இவங்க தமிழர்கள் கிடையாது, இவங்க தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. அருந்ததியர்களுக்குள்ள தமிழர்களும் இருக்கிறாங்க, தெலுங்கர்களுமே இருக்கிறாங்க. அருந்ததியர் என்கின்ற ஒரு சமூகத்துக்குள்ள மொத்தமாக 7 உட்பிரிவுகள் இருக்கிறது. அதுல 3 பிரிவுகள் தமிழ் பிரிவுகள், 4 பிரிவுகள் தெலுங்கு பிரிவுகள். இவர்கள் அனைவருமே ஒன்றாக இணைத்துதான் அருந்ததியர் எனப்படும் ஒரே சமூகமா அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு முந்தைய பதிவுல இசை வேளாளர்கள் வரலாறு பார்த்தோம். அதுல எப்படி பெரிய மேளக்காரர்களையும் தெலுங்கு மேளக்காரர்களையும் ஒன்றாக இணைத்து புதிதாக ஒரு சமூகத்தை உருவாக்குனாங்களோ அது போலதான் அருந்ததியர் என்ற ஒரு புது சமூகத்தையுமே உருவாக்கியிருக்காங்க. இதுக்குள்ள பல குளறுபடிகளுமே இருக்குது, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அருந்ததியர்கள் என்றால் யார், இவர்கள் தமிழர்களா இல்லை தெலுங்கர்களா, இவர்களது வரலாறு என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக காணலாம். அருந்ததியர்கள் தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சாதிகளில் மிகவும் முக்கியமான ஒரு சமூகம் தான் அருந்ததியர். இவங்களுக்கு பட்டியல் சாதிகளுக்கு கொடுக்கப்படும் இடஒதுக்கீட்டுல 3% உள் இடஒதுக்கீடுமே இவங்களுக்காக இருக்கிறது. பொதுவா அருந்ததியர் என்றால் அவங்க ஒரே ஒரு சமூகம் என்றுதான் பல பேர் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அருந்ததியர் என்ற ஒரு சமூகத்துக்குள்ள மொத்தமாக 7 உட்பிரிவுகள் இருக்கிறது. அது என்னென்ன அப்படின்னா, ஆதி ஆந்திரர், அருந்ததியர், sakkiliyar, மாதாரி, மாதிகா, பகடை, தோட்டி ஆகிய 7 உட்பிரிவுகள் இருக்கிறது. இந்த 7 உட்பிரிவுகள்ல மொத்தமாக 4 பிரிவுகள் தெலுங்கு பிரிவுகள், மீதமுள்ள 3 பிரிவுகள் தமிழ் பிரிவுகள். இதுல ஆதி ஆந்திரர், அருந்ததியர், மாதிகா, தோட்டி இவங்க அனைவருமே தெலுங்கர்கள். மீதமுள்ள சக்கிலியர்கள், பகடை, மாதாரி இவங்க தமிழ் பிரிவுகள். இதுல sakkiliyar, மாதாரி, பகடை ஆகிய சமூகத்தினர் அனைவருமே தமிழர்கள் தான். இவங்க தமிழர்கள் என்பதற்கு ஆதாரமாக பல கல்வெட்டுகள் இருக்கிறது. அந்த கல்வெட்டு சான்றுகளை இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவது கல்வெட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ரிஷபேஸ்வரர் கோவில ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அதுல நியாயத்தாரும் 12 பணிமக்களும் உள்ளிட்ட பெரும் வேடரும் பாணரும் பறை முதலிகளும் செக்கிலியரும் இருளரும் உள்ளிட்ட அனைத்து சாதிகளும் அந்தணன் தலையாக அரிப்பன் கடையாக உள்பட அனைத்து சாதிமாருக்கு என்கின்ற ஒரு கல்வெட்டு இருக்கிறது. இந்த கல்வெட்டுல பல சாதிகளினுடைய பெயரை சொல்லியிருக்கிறாங்க. அதுல sakkiliyar என்கின்ற ஒரு பெயருமே இருக்கிறது. இந்த கல்வெட்டினுடைய காலம் என்பது கிபி 1258. அதாவது தெலுங்கு நாயக்கர்களும் விஜயநகர அரசர்களும் தமிழ்நாட்டுக்குள்ள படையெடுத்து வருவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டுல sakkiliyar எனப்படும் ஒரு சமூகம் இருந்திருக்கிறது. அடுத்ததாக திருவண்ணாமலை மாவட்டத்துல மற்றும் ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பசு விடுகையாலும் ஐந்தலை மணியிடுகையாலும் மெக குடுக்கை சக்கிலிக்கு தரிசனம் காட்டி அப்படின்ற ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டினுடைய காலம் என்பது கிபி 1202ஆம் ஆண்டு. இந்த கல்வெட்டிலுமே sakkiliyar எனப்படும் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க.
அதாவது இந்த கல்வெட்டுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, sakkiliyar சமூகத்தினர் வந்து கோயிலுக்குள்ள போயிட்டு அவங்க தரிசனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த கல்வெட்டுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக ராஜேந்திர சோழனுடைய 18ஆம் ஆட்சி ஆண்டுல வெட்டப்பட்ட ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டினுடைய காலம் என்பது கிபி 1030. இந்த கல்வெட்டுல வந்து சக்கிலியன் குண்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அதாவது நிலத்தை அளக்கும் பொழுது அதுல ஒரு பக்கம் வந்து சக்கிலியன் குண்டு அப்படின்னு இந்த கல்வெட்டை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது தெலுங்கர்கள் இங்க உள்ள வருவதற்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்குள்ள sakkiliyar எனப்படும் சமூகம் இருந்திருக்கிறாங்க, அவங்க இங்க வாழ்ந்திருக்காங்க என்பது நமக்கு இதன் மூலமா நம்மளால தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக சம்புவரையர்கள் ஆட்சி காலகட்டத்தில் வெட்டப்பட்ட கல்வெட்டு. அதுல ஒரு கல்வெட்டு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, செம்மான்கள், அதாவது இவங்களுமே வந்து இந்த சக்கிலியர்களுக்குள்ள வரக்கூடிய ஒரு பிரிவினர் தான். இவங்க ஊரில் உள்ள குளத்தில் தண்ணி எடுக்கும் பொழுது அதை யாராவது தடுத்தால் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு அந்த கல்வெட்டுல சொல்லியிருக்கிறாங்க. இப்படி தெலுங்கர்கள் இங்க உள்ளே வருவதற்கு முன்பே இந்த சமூகத்தினர் இங்க வாழ்ந்ததற்கான ஏராளமான ஆதாரங்களை இப்ப பார்த்தோம். அடுத்ததாக மீதமுள்ள 4 பிரிவினர் யாருன்னா, அவங்க தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கர்கள். இவங்க விஜயநகர அரசர்கள் மற்றும் நாயக்கர் ஆட்சி காலகட்டத்தை தான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சமூகம் மற்றும் ஆந்திராவில் உள்ள பட்டியல் சமூகம். இதை பட்டியல் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஆந்திராவில் வந்து செம்மான், பகடை, sakkiliyar இந்த சமூகம் இருந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமே கிடையாது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சமூகத்திலுமே வந்து தோட்டி, arunthathiyar போன்ற சமூகத்தினர் இருந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டுல arunthathiyar என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகத்துக்குள்ள மொத்தமாக 7 உட்பிரிவுகள் இருக்கு என்று பார்த்தோம். இதுல இருக்கிற ஆதி ஆந்திரர், arunthathiyar, மாதாரி, தோட்டி இந்த சமூகத்தினர் அனைவருமே ஆந்திராவிலும் இன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து வர்றாங்க. அதற்கான ஆதாரங்கள் நம்மள்ட்ட இருக்கிறது. ஆந்திராவில் உள்ள பட்டியல் சாதிகள்ல இந்த 4 சமூகத்தினுடைய பெயருமே இருக்கிறது. அடுத்ததாக கல்வெட்டுகளை தாண்டி பல செப்பு பட்டயங்கள்லுமே வந்து சக்கிலியர்கள் பற்றி பல குறிப்புகள் இருக்கிறது. கிபி 1374ஆம் ஆண்டு எழுதப்பட்ட கொங்கு வேளாளர் செப்பு பட்டயங்கள்ல வந்து இந்த சமூகத்தினை பற்றின சில குறிப்புகள் இருக்கிறது. அதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கொசவன், குறவன், மறவன், வளையன், பறையன், சக்கிலியன் இவர்களுக்கு வரி இல்லாமல் விடுபட்ட காரருக்கு ஏவின ஊழியம் செய்து கொண்டு வரவும் அப்படின்ட்டு இந்த செப்பு பட்டயங்கள்ல அன்றைய காலகட்டத்தில் இருந்த பல தமிழ் சமூகங்களுடைய பெயரை குறிப்பிட்டிருப்பாங்க. அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா sakkiliyar எனப்படும் ஒரு பெயருமே இருக்கிறது. இப்படி நம்ம வரலாற்று பக்கங்களை திருப்பி பார்த்தோம் என்றால் அதில் இந்த sakkiliyar சமூகத்தினர் தமிழர்கள் தான் என்பதற்கு ஏராளமான ஆதாரங்களுமே நம்மளிடத்தில் இருக்கிறது. ஆனால் பிற்காலகட்டத்தில் ஏற்பட்ட அரசியல் சூழ்ச்சிகள் காரணமாக தமிழர்களையும் தெலுங்கர்களையும் ஒன்றாக இணைத்து பொதுவாக வந்து arunthathiyar எனப்படும் ஒரு சமூகமா மாற்றிட்டாங்க. இதனால அவர்களுடைய வரலாறு என்பதுமே இங்க இருட்டடிப்பு செய்யப்பட்டுள்ளது. இப்படி தமிழர்களையும் தெலுங்கர்களையும் ஒன்றாக இணைப்பதனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா அது இடஒதுக்கீடு தான். இடஒதுக்கீட்டுல தங்களை அதிகமாக காட்டிக் கொள்வதற்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு வேலையை தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்திலுமே வந்து ஏராளமான தமிழ் சமூகத்தையும் தெலுங்கு சமூகங்களையும் ஒன்றாக இணைத்து தான் பல சாதிகளை வந்து அறிவிக்கிறாங்க. இதனால இடஒதுக்கீட்டுல மிக பெரும் பிரச்சனை வரும். இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல வந்து தெலுங்கு மக்களுடைய மக்கள் தொகை என்பது மிகவும் சொற்பமான அளவுதான். தமிழ்நாட்டு மக்கள் தொகையில இவங்க மொத்தமாகவே 5% குறைவாகத்தான் இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுல இவங்க பெரும்பான்மை இருக்கிறாங்க அப்படின்னு காட்டுக்கொள்வதற்காகவே இந்த மாதிரியான பல வேலைகளையுமே இவங்க தொடர்ந்து பார்த்து வர்றாங்க.
அண்மை காலத்துல கூட பல பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் வந்து 20% இருக்கிறோம், 30% இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தெளிவாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தால் இங்கு தெலுங்கர்கள் மொத்தமாகவே 5% கீழே தான் இருப்பாங்க. இப்படி பிற மொழியாளர்கள் நம்ம நாட்டுல மிகவும் குறைவான அளவே இருப்பதனால அவங்களால இடஒதுக்கீட்டுல வந்து பெரிதாக லாபம் அடைய முடியாது. இதன் காரணமாகத்தான் தமிழ் சமூகத்துடன் தங்களை இணைத்துக் கொண்டு அந்த ஒட்டுமொத்த சமூகத்தையுமே வந்து தெலுங்கர்கள் தான் என கூறி இடஒதுக்கீட்டு மூலமா அவங்க அதிக லாபமும் அடைகிறாங்க. இதனால ஏராளமான தமிழ் குடிகளும் பாதிக்கப்படுறாங்க. அவர்களுடைய வரலாறு என்பதே தொடர்ந்து இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. இசை வேளாளர் எனப்படும் ஒரு சமூகத்துக்கு பின்னாடி வந்து பெரிய மேளம் எனப்படும் தமிழ் மேளக்காரர்களின் வரலாறு என்பது மறைக்கப்பட்டது. அதுபோலதான் arunthathiyar எனப்படும் ஒரு சமூகத்துக்கு பின்னாடி செம்மான்கள், பகடை, sakkiliyar போன்ற பல சமூகத்தினுடைய வரலாறுமே இங்கு மறைக்கப்படுகிறது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று வரலாறு சம்பந்தமான பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி.